வாழ்க வளமுடன். ஒரு செயல் என்பது இயக்கம் என்பதில் இருந்து மாறுபட்டதாக இருக்கிறது. ஐயறிவு விலங்கினங்கள் வரை பெரும்பாலும் இயக்கம் என்பது மட்டுமே இருந்து வருகிறது. ஆனால் ஆறாம் அறிவான மனிதனுக்கு இயக்கம் என்பதையும் தாண்டி அதை மீறி தன்னுடைய உணர்ச்சி, தேவை ஆகியவற்றின் பொருட்டு எண்ணம், சொல், செயலால் செயல்பாட்டுக்கு வந்துவிடுகிறான். இது இயற்கையே அவனுக்கு தந்துள்ள மகத்தான சுதந்திரம் என்று சொல்ல முடியும். ஆனால் இந்த சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தாமல்தான் karma என்ற வினைப்பதிவுகளில் சிக்குகிறான்.
ஒரு மனிதன் வாழும் பொழுது அவனின் எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கும் விளைவை உண்டாக்குகிறான், பிறருக்கும் விளைவை உண்டாக்குகிறான், இந்த இயற்கையின் மீதும் ஒரு விளைவை உண்டாக்குகிறான். செயல் அவனுடையதாக இருந்தாலும் விளைவை இறையாற்றல்தான் முடிவு செய்கிறது என்பதை மறவாதீர்கள். எனவே ஒரு செயலின் பதிவும் அது தரும் விளைவும் நம்முடைய கணிப்பிற்கு அப்பாற்பட்டது என்பதை தனியாக சொல்ல வேண்டியதில்லை. மேலும் காலம் என்பது தனியாக எங்கும் இல்லை என்று Vethathiri Maharishi சொல்லுகிறார். பூமியின் சுழற்சி என்பது காலமா?
பூமியின் சுழற்சியை வைத்து காலம் என்று சொல்கிறோம். அது மனிதர்களாகிய நாம் நமக்காக வைத்துக்கொண்ட காலமாகும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் கால அளவு என்பது மனிதனின் கணக்குக்கு சிக்கிவிடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். ஒரு செயல் என்பது இயக்கத்தின் மாறுதலான நிலை என்பதை ஏற்கனவே பார்த்தோம். அந்த ஒரு இயக்கத்தின் தொடர் நீட்டத்தை கணிக்கும் அளவு காலமாகும். பிரபஞ்சத்தில் இயக்கமும் காலமும் தனித்து இல்லை. பரமாணுவின் இயக்கம் தொடரும் வரை அதன் காந்தப்புலத்தில் பதிவான பதிவுகளும் தொடரும்.
முக்கியமாக இயக்கம், செயல், வினை ஆகியன வழியாக விளைவு எப்பொழுது வரும் என்ற காலத்தை நாம் கணித்திட முடியாது. பொதுவாக இயற்கையின் நீதி வழியாக செயல் செய்பவரின் நோக்கம், இடம், காலம், தொடர்பு கொள்ளும் பொருள் இவற்றிற்கு ஏற்ப இன்றோ பிறகோ தாமதமாகவோ பிற்காலத்திலோ நிச்சயமாகவே இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் ஆகிய உணர்வுகளாக வருகின்ற என்பதை அறியலாம். மேலும் விளைவாக வருவதே இறையாற்றல்தான் என்றும் வேதாத்திரி மகரிஷி குறிப்பிடுகின்றார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.